Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கொங்கம்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா செவன் இயர்ஸ் ஆகுது. ஆற்று மணல் கட்டடம் இது. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வாலோட கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட இந்த ஹவுஸ் வந்துட்டு ரெடி டு ஆக்குபைக்கு அவைலபிளாக இருக்குது. கிச்சனில் ஃபுல்லாகவே வந்துட்டு ஷெல்ஃப் அலாட் பண்ணிட்டாங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. இது ஒரு ready to occupy house. T V யூனிட்க்கு shelf கொடுத்துட்டாங்க. Bedroom opposite opposite bedroom allot பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்க்கு அட்டாச்சு பாத்ரூமோடு எடுத்திருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூம் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் ஃபெசிலிட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers. Hello friends, நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.